உலகிலே மிகவும் பிரபலமான கோயில் மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில். இத்திருத்தலத்தில் மதுரையை ஆண்ட மீனாட்சி அம்மன் பக்தர்களுக்கு அருள் புரிகிறாள். இதையடுத்து மதுரையில் திருப்பரங்குன்றம் சுப்பிரமணியரும் பழமுதிர்ச்சோலையில் முருகப்பெருமானும் குடிகொண்டுள்ளனர். இந்த நிலையில் அருள்மிகு திருப்பரங்குன்றம் சுப்பிரமணியர் கோயிலின் கும்பாபிஷேகம் வருகின்ற ஜூலை மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 5:25 மணிக்கு முதல் காலை 6:10 மணிக்குள் நடைபெறும். திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மதுரை மீனாட்சி அம்மனும் சொக்கநாதரும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலிலிருந்து திருப்பரங்குன்றத்திற்கு வருகின்ற 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு புறப்பட்டு மறுநாள் 14ஆம் தேதி கும்பாபிஷேகம் முடிந்த பின்னரே மாலை மீண்டும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வருவதால் வருகின்ற 14ஆம் தேதி திங்கட்கிழமை காலை முதல் இரவு சாமி திரும்பும் வரை சன்னிதானம் நடை சாத்தப்படும். எனவே 14ஆம் தேதி மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் நடை சாத்தப்படும் என கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு Padmam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.